வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டில் கைதான பதினைந்து பேர் விரைவில் நாட்டிற்கு, அமைச்சர் வெளியிட்ட தகவல். அதிகார துஷ்பிரயோகம் செய்தோரே இன்று தண்டிக்கப்படுகின்றனர், சுனில் ஹெந்துல்நெத்தி. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக பிரதானிகள் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. சத்துருக்கொண்டான் படுகொலையின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு சட்டமூலத்தின் வாசிப்பு நவம்பரில். தொடர்வன விரிவான செய்திகள். வெளிநாடுகளில் உள்ள தேடப்படும் இலங்கையர்களை கைது செய்ய அரசாங்கம் பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளின் உதவியுடன் குறித்த சந்தேக நபர்களுக்கு சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். இதேவேளை ரஷ்யா, ஓமான், துபாய், இந்தியா ஆகிய நாடுகளில் கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த பதினைந்து பாதாள உலக குழுக்களின் உறுப்பினர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் விரைவில் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் கைது செய்யப்பட்ட நாடுகளின் அதிகாரிகளின் விசாரணைகள் நிறைவடைந்ததும் அவர்கள் நாட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் என அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். அதிகார துஷ்பிரயோகம் செய்தோரே இன்று தண்டிக்கப்படுவதாக அமைச்சர் சுனில் ஹெந்துல்நேத்தி தெரிவித்துள்ளார். அத்துடன் பொதுமக்களுக்கு செய்த சத்தியத்தை அரசாங்கம் இன்று நிறைவேற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இன்று உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறும் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க அவரின் ஆதரவாளர்கள் அணிதிரண்டு சென்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் அப்போது அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருப்பதை பார்த்தால் வியப்பாக இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். தங்களை போகச் சொல்லிவிட்டார்கள், போவதற்கு இடமில்லை என்றும் அவர் கூறியதாகவும் அமைச்சர் சுனில் ஹெந்துல்நெத்தி தெரிவித்துள்ளார். ஆனால் அவர் எதற்காக வெட்கமடைய வேண்டும் என்று அமைச்சர் கூறினார். மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்றும் ஹேமா பிரேமதாஸ் ஆகியோர் விரட்டியடிப்பதற்கு முன்னரே வெளியில் சென்றிருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அவர்களின் பாதுகாப்பு குறைக்கப்படவில்லை, அவர்களுக்கான சலுகைகளே குறைக்கப்பட்டுள்ளதாகவும் சுனில் ஹெந்துல்நேத்தி தெரிவித்துள்ளார். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக குழுவினர் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினர். இலங்கையிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீதான தீர்வை வரி குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட குழுவை பாராட்டிய அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழு இலங்கை இதுவரை அடைந்துள்ள பொருளாதார முன்னேற்றத்தை பாராட்டியது. இதுவரையிலான இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் வழங்கிய ஆதரவு மற்றும் எதிர்காலத்தில் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட உள்ள வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை என்பது மீண்டு வரும் ஒரு சிறிய பொருளாதாரத்துடன் கூடிய நாடு என்பதையும் சிறியதொரு வெளிப்புற தாக்கம் கூட இலங்கையின் மீது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் ஜனாதிபதி அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி குழுவின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இந்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடர வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து தீர்மானங்களின் போதும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவை வலுப்படுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்துவது முக்கியம் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் கூட்டுப்படுகொலையின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு கூறல் சத்துருக்கொண்டான் நினைவு தூபியடியில் கடந்த ஒன்பதாம் திகதி இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி கொக்குவில் பனிச்சையடி, பிள்ளையாரடி, சத்துருக்கொண்டான் உள்ளிட்ட பிரதேசங்களைச் சேர்ந்த எண்பத்தி ஐந்து பெண்கள், பத்து வயதிற்குட்பட்ட நாற்பத்தி இரண்டு சிறுவர்கள், இருபத்தி ஐந்து வயோதிபர்கள் உட்பட நூற்றி எண்பத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இராணுவத்தினராலும் ஊர்காவற்படையினராலும் ஒட்டுக்குழுவினராலும் இந்த படுகொலை அரங்கேற்றப்பட்டிருந்தது. இந்த படுகொலையின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் கடந்த ஒன்பதாம் திகதி முன்னெடுக்கப்பட்டது. சத்துருக்கொண்டான் படுகொலை நினைவேந்தல் குழுவினரால் குறித்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. நினைவேந்தலில் பலர் கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்டோருக்கு மலர் மாலை தூவி அஞ்சலி செலுத்தினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஏழாம் திகதி நடத்தவும், பின்னர் நவம்பர் எட்டாம் திகதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வரை விவாதத்தை நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அதன்படி பாதீட்டு சட்டமூலம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி முதல் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதிக்கு பொறுப்பான அமைச்சராக ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஏழாம் திகதி பாதீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பை நடத்துவார் என்றும், பின்னர் நவம்பர் எட்டு முதல் நவம்பர் பதினான்கு வரை ஆறு நாட்களுக்கு இரண்டாம் வாசிப்பு விவாதத்தை நடத்துவார் என்றும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன தலைமையில் நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற விவகார குழுவில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.